அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் தக்காளி ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். தக்காளி வா கடைக்கு வாங்க போனாங்க, வேணாம் நம்ம மாடியில் இருக்குது வாங்கண்டு பாருங்க தக்காளி பறிக்கிறோம்.
அங்கிட்டு இருக்கு.
ஒன்று தானே இருக்குது பாருங்க. இந்த செடியே காஞ்சி போச்சு. இந்த தக்காளி பழுத்தவனதையும் பறிக்கணும். செடி காஞ்சி போச்சு.
ம். இதோ இங்க இருக்கு.
பாருங்க, வீட்டில் வச்சுக்கிட்டு எடுத்து போய் கடையில் போய் வாங்கிட்டு பாருங்க. எல்லாம்
பெட்டு போட்டு விட்டுருந்தீங்களோ?
என்னம்மா?
பெட்டு போட்டு விட்டுருக்கீங்களோ?
ஆமாம், பாவம் தொங்கிக்கிட்டே இருந்தா அதுக்கு வலிக்கு உண்டு படுக்க போட்டிருந்தேன், பெட்டு போட்டு. தெரியாதா உனக்கு இதெல்லாம்? இப்போ தெரிஞ்சுக்கப்புல, நாளையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாத்தே நல்லது.
நீங்க தான் படுத்து இருக்குன்னு. சரி, பெட்டு கிட்ட போட்டிருக்கீங்க போல நினைச்சேன். இந்தா இங்க இருக்கு இதுக்குள்ள.
படுத்திருக்குன்றவனே பெட்டு போட்டிருக்கீங்களான்னு கேட்டியா?
ம்.
ரொம்ப அறிவாளியமா இருக்கு. அச்சோ, எப்படி பாப்பா டக்கு டக்குன்னு பேசுறீங்க? ஆ, இவ்வளோ வேக வேகமா?
அப்படியே ஒண்ணு கிடைக்கிறதுல அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். ம்.
அப்படிங்களா? எனக்கெல்லாம் பேச தெரியாது.
அப்புறம் இந்த இதுக்குள்ள இருக்கு.
நாங்கெல்லாம் யோசிப்போம், அடுத்த வாரத்தை லவக்குன்னு சொல்ல தெரியாது. சும்மா விழுந்துருச்சு.
ம்.
நல்லா ரொம்ப இருக்காமா தக்காளி?
இல்ல. ம்ஹும்.
இங்க வா, திருச்சி பாக்ஸுக்கு வருவோம்.
ஓ,
திருச்சி காடு, தக்காளி காடு.
புதையல்.
தக்காளி காட்டுல அப்பப்போ மறந்துடாம தக்காளி காடு, தக்காளி காடு நான் எப்படித்தான் இருக்கணும்.
அங்கிட்டு குட்டி குட்டியா இருக்கு.
எங்க
நேரா இருக்கு பாருங்க அந்த இதுகிட்ட.
இல்லையே, சாஞ்சு தானே இருக்கு, நேரெல்லாம் இல்லையே. தக்காளி சாஞ்சுதான் இருக்கும்.
இந்த இங்க இருக்கு இதுக்குள்ள.
நக்கலா இருக்க நான் பேசுறது. இல்ல இல்ல, ஏன் கோச்சுக்கிட்டு போற? வா, கோச்சுக்கிட்டெல்லாம் போகக்கூடாது.
ம்.
ம்.
அவ்வளோதானம்மா?
ம்.
வேற இந்த அங்கே இருக்கான்னு பார்ப்போம். வாமா, அப்படி காட்டுவோம்மா, காட்டுவோம். சீக்கிரம் வாமா வாமா. இங்கே இருக்காங்களான்னு பார்ப்போம். இந்தா இருக்காங்களா? ஒன்று
அங்கேயும் இருக்கா?
அவங்க அவங்கெல்லாம் வாரவங்க தானே, அப்புறம் அவங்க வராமல் என்ன பண்ணுவாங்க? இந்த பாருங்க,
ம்.
அந்த காயாக இருக்குது.
ம்.
இங்கே பாருங்க, சோத்து கத்தாழையில் ஒன்று வந்திருக்காங்க. அதில் மூணு பழமா நாலு காய் இருக்கு.
ம்.
சரிங்களா?
முருங்கைக்காய்.
முருங்கக்காய் வேண்டாம். வேற என்ன? எங்கனையும் தக்காளி இருக்கா?
அவ்வளோதான். இல்ல, காயா தான் இருக்கு.
காய் தானே.
ம்.
சரி,
ம்.
இந்த இங்கே இருக்காங்க. இங்கேயும் காய் தான் இருக்கு.
வாவ், ரோஸ்.
ஆ ரோஸு. ஆ
ம்.
அவ்வளோதானே.
ம்.
சரி, இங்கே பாருங்க. நாயாசம் பாருங்க, தக்காளியை பாருங்க. நம்ம தோட்டத்து தக்காளி ஒரு ரெண்டு கிலோ தக்காளி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாருமே இந்த மாதிரி தோட்டம் வச்சு ரெண்டு மூணு செடி வச்சு பராமரித்தா வீட்டுக்கு தேவையானதை நம்ம பறிக்கலாம். ரொம்ப வச்சாதான் கசகசன்னு நம்மளால் இது பூச்சி பிடிச்சி போயிரு. இது பண்ணு கணக்காக வச்சோம்னா அதுக்கு மருந்து அடித்து அது இது மீன் அமிலம் அந்த கலன் தண்ணி இதெல்லாம் கொடுத்து நம்ம வச்சோம்னா அழகாக பறிக்கலாம். மூணு கத்திரிக்காய், ரெண்டு பச்சை மிளகா, மூணு த நாலு தக்காளி செடி வச்சா வீட்டுக்கு தேவையானது வந்துடும். பாருங்கள் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லோரும் செய்யுங்க, நம்மளும் செய்வோம். எல்லோரும் சேர்ந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நம்மளுக்கு வந்து இயற்கையான சாப்பாடு, கெமிக்கல் இல்லாத சாப்பாடு இது. இந்த அங்கேயும் தக்காளி இருக்குது. ஓ எடுத்துகிட்டு வா, அதையும் பறித்து போட்டுரு கையோட. நம்ம ஒன்று வச்சாவே அப்படியே வந்துடும். இது நான் நம்ம கா காய்கறி கழிவு இதுகெல்லாம் ஊற்றுறோம்ல, அதுலேருந்து வர்றது தான் எனக்கு வந்து தக்காளி செடிங்களை. ஏ பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். சரிங்களா?